அண்மை செய்தி. விநாயகர் சதுர்த்தி நாளை கொண்டாடப்படுவதையொட்டி கோயம்பேடு சந்தையில் பூக்கள், பழங்கள் விற்பனை விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. பூஜை பொருட்கள், பழங்கள் மற்றும் பூக்கள் வாங்க மக்கள் கோயம்பேடு சந்தையில் குவிந்து வருகிறார்கள். அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நந்தினி இணைப்பில் இருக்கிறார். நந்தினி, வணக்கம். தற்பொழுது நாளை விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படக்கூடிய நிலையில் கோயம்பேடு சந்தையில் மக்களின் கூட்டம் அதிக அளவு காணப்படுகிறது. முழு விவரங்கள் என்ன?
வணக்கம் சலோமி. நாடு முழுவதும் நாளை விநாயகர் சதுர்த்தி பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட இருக்கிறது. இதையொட்டி சென்னை கோயம்பேடு அங்காடியில் பூஜை பொருட்கள், பழங்கள் மற்றும் பூக்களின் விற்பனை என்பது களை கட்டி இருக்கிறது. பூஜை பொருட்கள், விநாயகர் சிலைகள், பழங்கள் மற்றும் பூக்களை வாங்க அதிக அளவிலான பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். இதன் காரணமாக வியாபாரம் வெகு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. சென்னையை பொறுத்தவரையில் சாலைகளில் ஆங்காங்கே விநாயகர் சிலைகள் வைக்கப்பட்டு வழிபடுவது வழக்கம். விநாயகர் சிலைகளுக்கு மாலை அணிவித்து பூஜை அலங்காரங்கள் உள்ளிட்டவை மேற்கொள்ளப்படும். அந்த வகையில்தான் சென்னை கோயம்பேடில் இருக்கக்கூடிய மொத்த விற்பனை அங்காடியில் தற்போது வியாபாரம் என்பது களை கட்டியிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் விநாயகருக்கு தேவையான பூக்களை வாங்க அதிக அளவிலான பொதுமக்கள் தற்போது குவிந்திருக்கிறார்கள். பூக்களின் விலையை பொறுத்தவரையில் நேற்றைய தினத்தை விட இன்றைய தினம் பூக்களின் விலை அதிகரித்திருப்பதாக வியாபாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக ஒரு கிலோ சாமந்தி பூவை பொறுத்தவரையில் நானூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதே போன்று மல்லிப்பூவும் நானூறு முதல் நானூத்தி ஐம்பது ரூபாய் வரையிலும் விற்பனையாகி வருகிறது. பன்னீர் ரோஜாவை பொறுத்தவரையில் நூறு முதல் நூத்தி ஐம்பது ரூபாய் வரையிலும், சம்பங்கியை பொறுத்தவரையில் நூத்தி எழுபது ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அந்த வகையில்தான் பூஜைக்கு மிகவும் தேவைப்படக்கூடிய சாமந்தி பூவை பொறுத்தவரையில் ஒரு கிலோ நானூறு முதல் நானூத்தி ஐம்பது ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டு வருவதால் வியாபாரிகள் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். அதே போன்று விநாயகருக்கு தேவையான அருகம்புல், எருக்கம்பில் மாலை உள்ளிட்டவற்றின் விற்பனையும் அதிகரித்திருக்கிறது. குறிப்பாக பூக்களின் விலை நிலவரம் தொடர்பாகவும் பூக்களின் விலை எவ்வாறு அதிகரித்திருக்கிறது, அதே போன்று வியாபாரம் எவ்வாறு இருக்கிறது என்பது குறித்தும் நம்மிடம் பேசுவதற்காக பூ வியாபாரி நம்முடன் இருக்கிறார். அவரிடம் பல்வேறு கேள்விகளை முன்வைக்கலாம். வணக்கம் சார், பூக்களின் விலை எவ்வளவு அதிகரித்திருக்கிறது? விநாயகர் சதுர்த்தி வியாபாரம் எந்த அளவுக்கு விறுவிறுப்பா நடைபெற்று வருது?
விநாயகர் சதுர்த்தி வியாபாரம் இத்தனை வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷம் நல்லாவே இருக்கு. என்ன அங்கங்கே டிராஃபிக் ஜாம் ஆனதுனால காலையில் இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா போட்ட சாமந்தி ஜனங்க வரலன்னு நினச்சி விலை கம்மியாக இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா போட்டோம். டிராஃபிக்னால டிராஃபிக் கிளியர் ஆகி இப்போ ஜனம் வரையில நானூறுரூபா வரைக்கும் சாமந்தி போகுது. இந்த கவர்மெண்ட் டிராஃபிக் கொஞ்சம் கிளியர் பண்ணி மெட்ரோ பண்ணியெல்லாம் சீக்கிரம் முடிச்சுட்டா விவசாயிங்களுக்கு இந்த விலை போய் சேரும். இப்போ வந்து வியாபாரிங்களுக்கு தான் இந்த நானூறுரூபா சேருதே தவிர விவசாயிங்களுக்கு இரநூத்தி நாற்பது ரூபா தான் போய் சேருது. அதை கொஞ்சம் சரி பண்ணால் நல்லா இருக்கும். இத்தனை வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி நன்மையாகவே போகிறது.
பூஜை பொருட்களான எருகம்பில் எவ்வளவு விற்குது, அருகம்பில் எவ்வளவு விற்குது, அதே போன்று மல்லிப்பூ உள்ளிட்டவற்றின் விலையும் எப்படி இருக்கு?
இந்த வருஷம் அருகம்புல் முப்பது ரூபா நாற்பது ரூபா விற்கிது. போன வருஷம்லாம் இருபது ரூபா தான் வித்துச்சு. எல்லாமே இந்த வருஷம் நல்ல விலை தான் விற்கிது, நல்லாவே போய்கிட்டு இருக்கு.
நாளை விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்பட இருக்கக்கூடிய நிலையில மக்களின் வருகை எவ்வளவு இருக்கு, வியாபாரம் எந்த அளவு விறுவிறுப்பா நடைபெற்று வருது?
இந்த வருஷம் நல்லா வியாபாரம் ஆகிறதுக்கு காரணம் விநாயகர் சதுர்த்தி மட்டும் இல்லை, மூணு நாளும் முகூர்த்த நாள் இருக்கிறதுனால ஜனங்க நல்லாவே அதிகமாகவே நாங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக வராங்க. நல்லா இருக்கு.
விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி பூக்களின் வியாபாரம் நல்ல முறையில் நடைபெற்று வருவதாகவும், இருந்த போதிலும் இங்கு நடைபெறக்கூடிய மெட்ரோ பணியின் காரணமாக வண்டியின் வருகை என்பது சற்று குறைந்திருக்கக்கூடிய நிலையில்தான் வியாபாரம் என்பது சற்று மந்தமாக இருந்த நிலையில் தற்போது அனைத்து வண்டிகளும் தற்போது இங்கு வந்து சேர்ந்த நிலையில் வியாபாரம் களை கட்டி இருப்பதாக வியாபாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று பழக்க பழங்களின் விலையும் பார்த்தோம் என்றால் சற்று அதிகரித்தே காணப்படுகிறது. குறிப்பாக ஒரு கிலோ ஆப்பிளை பொறுத்தவரையில் கடந்த வாரம் நூத்தி ஐம்பது முதல் இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த நிலையில் இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் இருநூத்தி ஐம்பது முதல் முன்னூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதே போன்று சாத்துக்குடி, பேரிக்காய், திராட்சை, கொய்யா உள்ளிட்டவற்றின் விலையும் அதிகரித்து காணப்படுகிறது. இருந்த போதிலும் கூட விநாயகர் சதுர்த்தியை பொறுத்தவரையில் இந்துக்களின் மிக முக்கியமாக பண்டிகையாக பார்க்கக்கூடிய நிலையில் விநாயகர் சதுர்த்தியை கோலாகலமாக கொண்டாடுவதற்கு தேவையான பொருட்களை வாங்க மக்கள் தொடர்ச்சியாக கோயம்பேடு அங்காடிக்கு வருகை தந்திருப்பதால் வியாபாரம் களை கட்டியே காணப்படுகிறது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி நந்தினி.